ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பொன்னாங்கண்ணி கீரையோட பயன்கள் தாங்க பார்க்க போகிறோம். என்னடா பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லி பில்லை காட்டுறேன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் நல்லா உத்து பாருங்கள். ponnangannikeerai தாங்க. காடு ஃபுல்லாக பொன்னாங்கண்ணி தாங்க இருக்குது. இது வந்து இன்றைக்கி நம்ம சமையலுக்கு கொஞ்சம் பறித்தோம். அப்போ அப்படியே வீடியோ எடுத்துடலான்னு எடுத்தோம். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் போட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பொன்னாங்கண்ணி கீரைனால எல்லாருக்குமே தெரியும். ஃபஸ்ட்டு பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லும்போது ஞாபகம் வர்றது கண்ணுக்கு நல்லது, அவ்வளோதாங்க. ஆனால் கண்ணுக்கு மட்டும் நல்லது இல்லைங்க, நிறைய நோய்களுக்கு வந்து நல்ல தீர்வுகளை கொடுக்குது. அது என்னெல்லாம் பார்க்கலாம். பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டோம்னா ஞாபக சக்தி அதிகமாகும். அதே நேரத்தில் உடல் உஷ்ணத்தை நீக்கி கண்ணுக்கும் மூளைக்கும் நல்லா குளிர்ச்சி கொடுக்குங்க. அதனாலேயே என்னவோ அந்த கீரையை கீரைகளின் ராஜான்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம கெட்ட கொலஸ்ட்ராலெல்லாம் இருக்குமே அது, அதுக்கப்புறம் ப்ளட் சுகர் லெவலு, இது எல்லாமே அதாவது ரெகுலராக சாப்பிட்ணும். சும்மா என்றைக்கோ ஒரு நாள் பொன்னாங்கண்ணி கீரையை சாப்பிட்டு போட்டு நமக்கு எதுவுமே யூஸ் ஆகலைன்னு சொல்லக்கூடாது. வாரத்துக்கு 2 முறை எடுத்துக்கொண்டால் அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லதுங்க. பாலூட்டும் தாய்மார்கள் இது சாப்பிட்டோம்னா பால் வந்து நல்லாவே பெருகும். அதே மாதிரி பித்தப்பை சீராக இயங்குறதுக்கும் தூக்கத்தை நல்லா கொடுக்கறதுக்கும் இந்த ponnangannikeerai ரொம்பவே நமக்கு உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, முடி வந்து நல்லா வளர்கிறதுக்கும் முடி கொட்டுறது தடுக்கிறதுக்கும் இந்த ponnangannikeerai ரொம்ப யூஸ் ஆகுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட இலைகளை வந்து அரைச்சி விழுதை வந்து எண்ணெயில் போட்டு காய்ச்சி ரெகுலராக தேய்ச்சிட்டு வந்தோம்னா தலைமுடி பிரச்சனைகள் எல்லாமே போயிடும். இந்த கீரையை தொடர்ந்து பருப்பு நெய் போட்டு சாப்பிட்டோன்னா உடம்பு வந்து நல்லாவே பருமனாகும், நல்லா வெயிட் போடலாம். வெயிட் போட்டவங்க கம்மியாகணும்னா ரெகுலராக வந்து இந்த கீரையை மட்டும் வறுத்து சாப்பிட்டாலே போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி கீரைகள்லாம் கிடைச்சா மிஸ் பண்ணாமல் சமைச்சு சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு மருந்தில்லாத கீரையை சாப்பிட பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உணவே தாங்க மருந்து. ஆனால் மருந்து வந்து உணவாயிடக்கூடாது. Thank you.